மண்ணூர்லேருந்து ஸ்ரீபெரும்புதூர் போகிற ரோடுங்க இது. இந்த ரோட்டில் இப்போ எவ்வளோ கம்பெனிங்க இருக்குது பாருங்கள். இந்த ரோட்டில் இந்த பிளாட்டு, இந்த ரோட்டில் இது இருக்கு பாருங்கள். இந்த ரோடு, இந்த மண்ணூர்லேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போகிற ரோட்டில் லெஃப்டில் ஒரு ரோடு கட் ஆகுது. இந்த ரோட்டில் தான் ஒரு பிளாட் இருக்குது. இது உள்ள தான் ராஜாஜி நகர். இதுக்குள்ளே தான் ஒரு பிளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இது மண்ணூர்லேருந்து 1 கிலோமீட்டர் கூட இருக்காதுங்க. இது மண்ணூர் இங்கே தான் பக்கத்தில் இருக்குதுன்னா ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே இங்கேருந்து கரெக்டாக 1.2 கிலோமீட்டர்ஸ். இதுக்குள்ளே தான் நமக்கு ஒரு லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் SANTHANAM பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? மண்ணூரில் இருக்குங்க. மண்ணூரில் இந்த லேஅவுட்டில் வந்து ஒரு பிளாட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ராஜாஜி நகர் இது இருக்கு பாருங்கள். இந்த பிளாட்டு தான். இந்த ரோடு எங்கேனாக்கா மண்ணூர்லேருந்து வர ரோடு. மண்ணூர்லேருந்து ஸ்ரீபெரும்புதூர் போகிற ரோட்டில் இந்த கட்டிங் இருக்குது. இது ராஜாஜி நகர். இதுதான் இப்போது இந்த லாரி போகுது பாருங்கள். அதுதான் வந்து மண்ணூர்லேருந்து ஸ்ரீபெரும்புதூர் போகிற ரோடு. அதுலேருந்து ஒரு 200 மீட்டர் உள்ளே வந்தாங்க. வந்தீங்கன்னா இந்த ரோடு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இந்த ரோடை ஒட்டி இந்த ரோடுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கம்பெனிங்கெல்லாம் இருக்குது. இந்த கம்பெனிக்காக இந்த ரோடு போட்டிருக்காங்க. இந்த ரோட்டில் இந்த பிளாட்டுக்கு பின்னாடி இருக்கு பாருங்கள். இந்த பிளாட்டுக்கு இந்த ஃபஸ்ட்டு பிளாட்டு, இந்த பிளாட்டுக்கு பின்னாடி இருக்கிற பிளாட்டு ஓகேங்களா. அந்த நாய் இருக்குல்ல அங்கே இருக்க பாருங்கள், அதுக்கிட்ட தான் இந்த பிளாட்டு சேல்ஸுங்க. இதுக்கு பேக் சைடு பிளாட் அப்படியே. இதுவும் 30 அடி ரோடு, அதுவும் 30 அடி ரோடு. இந்த பிளாட்டுக்கு பேக் சைடு, இந்த பிளாட்டுக்கு பின்னாடி பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக ஒரு கிரவுண்டு 2400 ஸ்கொயர் ஃபீட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து மண்ணூர்லேயே இருக்குங்க. என்ன இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மண்ணூர் வந்து இது இருக்கு பாருங்கள், அதுதான் மண்ணூர். 1 கிலோமீட்டர் கூட வராது. இங்கே சுற்றிலும் நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, நிறைய கம்பெனிங்க இருக்குது. பாருங்கள், சுற்றி காட்டுறேன். நிறைய கம்பெனிங்க இருக்குங்க இங்கே. காலேஜஸ் இருக்குது. சுற்றியும் கம்பெனிங்க, சுற்றி கம்பெனி. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடம் இது. ரொம்ப நல்ல இடம். இந்த ரோடு வந்து அந்த கம்பெனிங்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ரோட்டில் பேக் சைடில் இருக்கிற பிளாட்டுங்க, பின்னாடி பிளாட்டு. இந்த ரோட்டில் ஃபஸ்ட்டு பிளாட்டுக்கு பின்னாடி, அதுவும் வந்து 30 அடி ரோடு தான். அந்த ரோடு 30 அடி ரோடு தான். தாராளமாக நீங்கள் வாங்கி போடலாங்க. என்ன விலை பார்த்தீங்கன்னாக்கா 900 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு கூட நீங்கள் பேசிக்கலாம். தாராளமாக வாங்கி போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்ல இடங்க இது. ஏன்னா ரேட் நல்லா ஏறிட்டே போகுது. நிறைய கம்பெனிங்க இங்கே வந்துகிட்டே இருக்குது. நிறைய ஃபேக்ட்ரிஸ் வந்துகிட்டே இருக்குது. பாருங்கள், நான் சும்மா சொல்லலை, சுற்றியும் பாருங்கள், நான் சுற்றி காட்டுறேன். எவ்வளோ கம்பெனிங்க இருக்குது பாருங்கள். எவ்வளோ கம்பெனி, எவ்வளோ காலேஜ் அது. இது பாருங்கள், இந்த பக்கத்துலேயே இருக்குது, ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அதனால் இது வாங்கி போடுற ஒரு நல்ல இடம், ஏற்ற இடம். பட்டாலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. டைரக்ட் ஓனர் இது. இந்த பீஸ் வந்து டைரக்ட் ஓனரு. ஓகேங்களா? ரேட்டு வந்து 900 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு கூட நீங்கள் நேராக வந்து உட்காந்து பேசிங்க. ஹைவேலேருந்து அந்த மண்ணூர் ஸ்ரீபெரும்புதூர் ரோட்லேருந்து கரெக்டாக 200 மீட்டர் தாங்க இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். என்ன ஃப்யூச்சரில் இல்லை, இதெல்லாம் நல்ல ரோடுங்க, நல்லா நல்லா டெவலப் ஆகும். கரண்ட் ஒயர்லாம் கூட இருக்குது. ஏன்னா இபி ஒயர்லாம் இல்லை, உடனே வீடு கட்டுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் சும்மா வாங்கி போட போகிறோன்னாக்கா தாராளமாக இதை வாங்கி போடுங்க. ஏன்னா சீக்கிரமாக இது டெவலப் ஆகும். இதே வழி தாங்க அந்த சைடும். இதுவும் 30 அடி ரோடு தான், அந்த பக்கமும் 30 அடி ரோடு தான். அந்த பக்கத்தில் பாருங்கள், ஒரு கம்பெனி கூட இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த பிளாட்டுக்கு பக்கத்தில் அங்கே ஒரு கம்பெனி கூட மூடி இருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக வாங்கி போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். இது பட்டா டாக்குமெண்ட் எல்லாமே நான் பார்த்துட்டேன். எல்லாமே பக்காவாக இருக்குது. எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. டைரக்ட் ஓனர். ஓகேங்களா? தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என் நம்பர் வந்து 9840514152. இது மண்ணூர் ராஜாஜி நகர், நான் 30 அடி ரோட்லேயே இருக்குது பிளாட்டு. விலை பார்த்தீங்கன்னாக்கா 900 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ரேட் பேசிக்கலாம். நன்றி.